அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நாம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க அதிபராக பதவியேற்க இருக்கக்கூடிய டொனால்ட் trump மூன்று முக்கியமான நாடுகளை அப்படின்னா வேறு நாட்டின் பகுதிகளை தனது நாட்டுடன் இணைக்க திட்டமிட்டிருக்காருங்க. இது தொடர்பாக அவர் அளிக்கக்கூடிய பேட்டிகள் கடுமையான விவாதங்களை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. அது குறித்து முழுமையான தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்க அதிபராக பதவியேற்க இருக்கக்கூடிய டொனால்ட் trump மூன்று முக்கியமான நாடுகளை அல்லது வேறு நாட்டின் பகுதிகளை தனது நாட்டுடன் இணைக்க திட்டமிட்டிருக்காரு. இது தொடர்பா அவர் அளிக்கக்கூடிய பேட்டிகள் கடுமையான விவாதங்களை ஏற்படுத்தியிருக்குங்க. அதாவது அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் trump தனது கிறிஸ்துமஸ் வாழ்த்துல பனாமா கால்வாய் மற்றும் கிரீன்லாந்து கையகப்படுத்த வேண்டும், அதோடு கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்க வேண்டும் அப்படின்னு அழைப்பு விடுத்திருக்காரு. பனமா கால்வாய் மற்றும் கிரீன்லாந்து இரண்டும் அமெரிக்காவுடன் இருக்க வேண்டிய பகுதிகள். இந்த பகுதிகளை அமெரிக்காவிற்கு கொண்டு வர வேண்டும். பனமா கால்வாய் மற்றும் கிரீன்லாந்து பகுதிகளை நான் அதிபர் ஆனதும் அமெரிக்காவுடன் இணைக்க பணிகளை செய்வேன் அப்படின்னு சொல்லி வராரு. அதோடு அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் trump கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாற்றுவது தொடர்பாக மீண்டும் கருத்து தெரிவித்திருக்காரு. ஜஸ்டின் ட்ருடோவின் இரவு விருந்தில் கலந்து கொண்ட trump அதை பற்றி கேலி செய்த கனடா கேலியாக பற்றி பேசியிருக்காரு. ஆனா அவர் கேலியாக பேசினாலும் கனடாவில் ஆட்சி கவிழும் சூழல் இருக்கிறதுனால எதிர்காலத்துல இது சாத்தியம் ஆகுமோ அப்படிங்கிற எண்ணம் தோன்றியிருக்கு. ஒவ்வொரு வருடமும் நாங்க ஏன் பத்து கோடி டாலருக்கு கனடாவிற்கு உதவ வேண்டும்? அவர்கள் வறுமையை நோக்கி செல்றாங்க. கனடாவிடம் சொந்த நாட்டு பாதுகாப்பிற்கு பணம் இல்லை. இது எல்லாம் சரியாக ஒரு வழி இருக்கு. கனடா அமெரிக்காவின் ஒரு அங்கமாகலாம். ஐம்பது மாகாணங்களும் இருக்கு. இதுல ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக கனடா மாறலாம். அவர்களுக்கு பாதுகாப்பு செலவு இருக்காது, மற்ற செலவுகளும் குறையும், அதோடு வேகமாக வளரவும் முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தார். கனடாவை அமெரிக்காவுடன் ஒருங்கிணைப்பது நல்ல யோசனையாக இருக்கும் அப்படின்னு தான் கருதுவதாக கூறுகிறார். கனடாவில் அரசியல் சிக்கல் ஏற்பட்டு இருக்கு. அங்க கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ருடோ பதவி விலகுவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டு இருக்கு. உட்கட்சி பிரச்சனை, மசோதாக்களை நிறைவேற்ற முடியாதது, சில நிதி பிரச்சனைகள் காரணமாக ஜஸ்டின் பதவி விலகுவது குறித்து ஆலோசித்து வருவதாக கூறப்படுது. ட்ருடோ ஏப்ரல் மாதத்திற்கு முன்பு ராஜினாமா செய்ய எண்பது சதவிகிதம் வாய்ப்பு இருக்குங்க.
அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்னு கனடிய தலைவர் மற்றும் அவருடைய சொந்த கட்சியினரிடையே கருத்துக்கள் தீவிரமாக வைக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. ட்ருடோ தனது பதவியை ராஜினாமா செய்வது தொடர்பாக ஆலோசனையும் செய்து வந்துட்டு இருக்காராம். ஏற்கனவே நிதியமைச்சர் கிறிஸ்டியா திடீரென ராஜினாமா செய்ததை தொடர்ந்து அங்க நிதி நிர்வாகம் தொடங்கி கடன் பிரச்சனை வரைக்கும் பல விஷயங்கள் தீவிரமடைந்திருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் அடுத்த சில வாரங்கள்ல இதனால ஜஸ்டின் ராஜினாமா செய்யலாம். கனடாவின் துணை பிரதமரும் நிதி அமைச்சருமான கிறிஸ்டியா நாட்டின் எதிர்காலம் குறித்து ட்ருடோவுடன் ஆலோசனை செஞ்சதுல ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், நிதி நிலைமையில நிலவும் சிக்கல்கள் காரணமாக தனது ராஜினாமாவை அறிவித்தும் இருக்கிறார். அவரது ராஜினாமா கடிதத்துல ட்ருடோ மீது மறைமுகமாக குற்றச்சாட்டுகளையும் வைத்திருக்கிறார். ஏற்கனவே இந்தியாவுடன் ஐஸ்டின் ஜஸ்டின் ட்ருடோ மோதிய நிலையில தற்போது அவரின் பதவிக்கே சிக்கலாக இருக்கு. கனடாவில் சீக்கிய தலைவர் ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் கடந்த ஜூன்ல சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் பின்னணியில இந்திய அரசாங்கம் இருக்கலாம் அப்படின்னு பிரதமர் ஜஸ்டின் ட்ருடோ தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக அதிர்ச்சி அளிக்கும் புகார்களையும் அவர் அடுக்கியிருந்தார். அவர் வைத்திருந்த புகார்கள் ஒவ்வொன்றாக இப்போ நாம பார்க்கலாம். அதாவது அவருடைய மரணத்திற்கும் இந்திய அரசுக்கும் இடையே நம்பகமான தொடர்பை கனடா உளவுத்துறை கண்டறிந்துள்ளதாக ட்ருடோ கூறியிருக்காரு. அண்மையில நடைபெற்ற ஜி டுவெண்டி மாநாட்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் அவர் இந்த விவகாரத்தை எழுப்பினாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொலையை இந்தியர்கள் நடத்தியிருக்கலாம், கொலைக்கு பின் அவர்களே முக்கியமாக காரணமாகவும் அமைந்திருக்கலாம், இந்தியாவின் ஏஜென்ட்டுகள் மூலம் கொலை நடந்திருக்கலாம் அப்படின்னு தனது நாட்டு பாதுகாப்பு ஆலோசகர்கள் தன்னிடம் கூறியதாகவே தெரிவித்திருக்காரு. இதை தனது நாட்டின் தேசிய பாதுகாப்பு அதிகாரிகள் நம்புவதற்கு காரணங்கள் இருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. கனடா மண்ணில் ஒரு கனடா குடிமகனை கொல்வதில் வெளிநாட்டு அரசாங்கத்தின் எந்த ஒரு தலையீடும் இருப்பதாக உறுதியானா அது கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். இது நமது இறையாண்மையில மேற்கொள்ளப்படும் ஏற்றுக்கொள்ள முடியாத மீறலாகும். சுதந்திரமான, திறந்த மற்றும் ஜனநாயக சமூகங்களின் அடிப்படை விதிகளுக்கு முரணானது. இந்த நடவடிக்கையை நாங்க கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அமெரிக்காவின் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபர் டொனால்ட் trump கடந்த நவம்பர் மாதம் நடந்த அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றதுல இருந்து கனடாவின் இறையாண்மை தொடர்பாக பல சவால்களை விடுத்து வருகிறார். கனடாவை அமெரிக்காவின் மாநிலம் அப்படின்னு, ட்ருடோவை அதன் கவர்னர் என்றும் trump பலமுறை கிண்டல் செய்திருக்காரு. அந்த வகையில trump வெளியிட்ட கிறிஸ்துமஸ் வாழ்த்து பதிவுல கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ருடோவை மீண்டும் கனடா கவர்னர் அப்படின்னு அழைத்துள்ளது சர்ச்சையை கிளப்பி இருக்குங்க. அமெரிக்காவின் அதிபராக புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய டொனால்ட் trump கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவிக்கும் போது கனடா பிரதமரை கிண்டல் செய்திருக்காரு. அதாவது ட்ரம்பின் சமூக ஊடகத்தளமான ட்ரூத் சோஷியல்ல trump கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ருடோவை கனடாவின் கவர்னர் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். இது குறித்து trump வெளியிட்ட பதிவுல கனடாவின் கவர்னர் ஜஸ்டின் ட்ருடோவின் குடிமக்கள் மிக அதிக வரி செலுத்தி வந்துட்டு இருக்காங்க. ஆனா கனடா அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாறினா பொதுமக்களின் வரி ஐம்பது சதவிகிதத்துக்கும் மேல குறையும். கனடாவின் வியாபாரமும் உடனடியாக இரட்டிப்பாகும். இது தவிர உலகின் மற்ற எந்த நாட்டையும் விட இராணுவ பாதுகாப்பு பலமாகவே இருக்கும். கனடா அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாற வேண்டும் அப்படின்னு பெரும்பாலான கனடா நாட்டை சேர்ந்தவங்க விரும்புறாங்க. இது நடந்தா கனடா மக்களுக்கு அதிக வரியில இருந்து விடுதலை கிடைப்பதுடன் இராணுவ பாதுகாப்பு பலப்படுத்தப்படும் அப்படின்னு எழுதியிருந்தார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump கனடாவை தவிர கிரீன்லாந்து மற்றும் பனாமா கால்வாயை கைப்பற்றவும் திட்டம் வகுத்து வருவதாகவே தெரியுது. இது குறித்து குறிப்பிட்டிருந்த trump, அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு கிரீன்லாந்து மக்கள் தேவை, அதி அமெரிக்கா அங்கு வர வேண்டும் அப்படின்னு யார் நினைத்தாலும் நாங்கள் நிச்சயமாக அதை செய்வோம். கிரீன்லாந்து அமெரிக்காவுக்கு சொந்தமானதாக இருக்க வேண்டும். அது தேசிய பாதுகாப்பு மற்றும் சிந்தனை சுதந்திரத்திற்கு மிகவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து பனாமா கால்வாய் குறித்து பேசிய trump, பனாமா கால்வாயை மீண்டும் அமெரிக்கா கையகப்படுத்தும். அமெரிக்காவின் பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்புக்கு பனாமா கால்வாய் மிகவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதையடுத்து பனாமா கால்வாயில் சீனா தொடர்ந்து தனது இராணுவத்தை அதிகரித்து வருவதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணம் என கேலி செய்த trump கனடா பிரதமர் ட்ருடோவை மீண்டும் வம்புக்கு இழுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது கனடாவை அமெரிக்காவினுடைய ஐம்பத்தோராவது மாகாணம் என கேலி செய்த trump கனடா பிரதமர் ட்ருடோவை மீண்டும் கனடாவின் ஆளுநர் அப்படின்னு கூறி வம்பிழுக்கிறாரு. சமூக ஊடகமான எக்ஸில் அவர் வெளியிட்டிருந்த செய்தியில கனடாவின் ஆளுநர் ட்ருடோவின் குடிமக்களுக்குரிய வரிகள் அதிகமாகவே இருக்கு. கனடா அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக மாறுமானால் அவர்களுடைய வரிகள் அறுபது சதவிகிதத்திற்கும் அதிகமான அளவுல குறைக்கப்படும். அவர்களுடைய தொழில்கள் உடனடியாக இரண்டு மடங்காக பெருகுவதுடன் உலகில் வேறு எந்த நாட்டுக்கும் கிடைக்காத இராணுவ பாதுகாப்பு கனடாவுக்கு கிடைக்கும் அப்படின்னும் குறிப்பிட்டு பேசியிருந்தாரு trump. மேலும் அமெரிக்காவில் முதன் முறையாக, அதாவது ட்ரம்பினுடைய பதவியேற்பு விழா போட்டி போட்டு நிதி கொடுக்கக்கூடிய பணக்காரர்கள் அதிகரித்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்காவின் அடுத்த அதிபராக டொனால்ட் trump ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்க இருக்க போகிறார். இதையடுத்து தனது அமைச்சகத்துல இடம்பெற போகும் அமைச்சர்கள், அதிகாரிகளை அவர் நியமித்து வந்துட்டு இருக்காரு. மேலும் பதவியேற்பதற்கு முன்பாக பல்வேறு திட்ட அறிவிப்புகளையும் அறிவித்து வருகிறார். குடியேற்ற கொள்கை, கனடா, சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு வரி விதிப்பு, பனமா கால்வாய், பாலியல் வன்புணர்வு குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை, காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் அமைப்பினருக்கு எச்சரிக்கை உள்ளிட்டவை அதுல அடங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா வெள்ளை மாளிகையில அவருடைய பதவியேற்புக்கான நிகழ்வுகள் வேகம் பிடித்து வந்துட்டு இருக்கு. அதன்படி ட்ரம்பின் இந்த பதவியேற்பு நிதி சேகரிப்பு ஒரு புதிய சாதனையை படைக்க போகிறது. அவருடைய பதவியேற்பு நிகழ்வுக்காக அமெரிக்க பணக்காரர்கள் பலரும் போட்டி போட்டு நிதி வழங்கி வந்துட்டு இருக்காங்க. அதிலும் குறிப்பாக அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ட்ரம்பை எதிர்த்து போட்டியிட்ட ஹம கமலா ஹாரிஸுக்கு நிதி வழங்கியவர்கள் கூட தற்போது ட்ரம்பை நண்பராக ஏற்று அவருக்கு நிதி வழங்கி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.